ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரைப் பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாயிருக்கட்டும்.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு புதிய நாளில் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமது இந்திய தேசமானது 76வது குடியரசு தின விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நாளிலே உங்கள் அனைவருக்கும் நமது இந்திய தேசத்தின் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை மிக மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்திலே பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கையிலே பல குழப்பங்கள், பயங்கள், நம்முடைய எதிர்காலத்தை குறித்த கவலைகள், கடன் பிரச்சனைகள், உடல் வியாதிகள், இன்னும் பற்பலவற்றை குறித்து நாம் கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கின்றோம், பயந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எனக்கு ஆறுதல் சொல்ல, என்னை தேற்ற, எனக்கு கரம் கொடுக்க, எனக்கு நம்பிக்கை ஊட்ட யாருமே இல்லையே என்று சொல்லி ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற நம் ஒவ்வொருவருக்கும் இதோ நான் இருக்கின்றேன், என்னுடைய வார்த்தைகள் இருக்கின்றது, என்னுடைய வார்த்தை உனக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கின்றது, உனக்கு வழிகாட்டக்கூடிய ஒளி காட்டக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் நமக்கு சிந்திக்க அழைப்பு கொடுக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலுடைய திருப்பாடலினுடைய பல்லவியை நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே உன் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை எனக்கு கொடுக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு வாழ்வை கொடுக்கின்றது. இன்னும் தொடர்ந்து இந்த திருப்பாடலை நாம் படிக்கும் பொழுது இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் இறைவனுடைய வார்த்தையை பற்றி, அதனுடைய மகிமையையும் மகத்துவத்தையும் பற்றி மிக அழகாக தெளிவாக திருப்பாடலிலே அவர் எடுத்து கூறுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தை மகிமையும் மகத்துவம் வாய்ந்தது, அது புத்துயிர் அளிக்கின்றது, நம்பிக்கை நிறைந்ததாக இருக்கின்றது, பிறருக்கு ஒளி காட்டக்கூடியதாக வழி காட்டக்கூடியதாக இருக்கின்றது, அது ஞானத்தை தருகின்றது என்று திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். மேலும் இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கடைபிடித்து அவருடைய திருச்சட்டங்களை கட்டளைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழுகின்ற பொழுது நாம் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான வாழ்க்கையை இந்த இறைவனுடைய வார்த்தையும் அவருடைய கட்டளைகளும் நமக்கு காண்பிக்கின்றது. ஒரு ஒளியின் பாதையை நோக்கி நடக்கக்கூடிய ஒளியின் மக்களாக வாழக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்றால் இறைவனுடைய வார்த்தையை கடைபிடித்து அந்த ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளை, நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு அவர் நமக்கு காட்டுகின்ற வழியிலே கட்டளைகளிலே நாம் நடக்கும் பொழுது இறைவன் நம்மை முற்றிலுமாக முழுவதுமாக ஆசீர்வதித்து நடத்துகின்றார் என்கின்ற உன்னதமான கருத்தை இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்.
இந்த கருத்தை தியானித்தவர்களாக ஆண்டவருடைய வார்த்தையை போற்றுவோம், புகழுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே என்னாலும் அந்த வார்த்தையை நாம் கடைபிடிப்போம். இப்படி நாம் கடைபிடித்து வாழுகின்ற பொழுது ஆண்டவருடைய அந்த வார்த்தை நமக்கு அரணும் கோட்டையுமாக பாதுகாப்பாக இருந்து நம்மை வழிநடத்துகின்றது. நாம் நடக்க வேண்டிய பாதையை நமக்கு காட்டுகின்றது. நமக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கின்றது. நாம் செய்கின்ற பணிகளிலே நாம் முழுமையாக அந்த பணியை ஆர்வத்தோடு செய்வதற்கு இறைவனுடைய வார்த்தை நமக்கு துணை நின்று நம்மை வழி நடத்துகின்றது என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த திருப்பாடலினுடைய இறுதி வார்த்தையை, அதாவது 14வது இறைவார்த்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, என்னுடைய வாயிலிருந்து வருகின்ற சொற்களும் என்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உமக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த திருப்பாடல் ஆசிரியர் தன்னையே முழுவதுமாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்பதை நாம் அந்த வார்த்தையிலே, இறை வார்த்தையிலே வாசிக்கின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, இறைவனுடைய வார்த்தை நம்பிக்கை தரக்கூடியதாக இருந்தது. தன்னை தேடி வருகின்ற மக்களுக்கு அது நலம் தரக்கூடிய வார்த்தைகளாக இருந்தது. பிறரை கைதூக்கி விடக்கூடிய வார்த்தைகளாக இருந்தது. பிறரை காப்பாற்றக்கூடிய, பிறருக்கு ஒளி கூட்டக்கூடிய வார்த்தைகளாக இருந்ததைப் போல என்னுடைய வார்த்தைகளும் என்னுடைய சிந்தனைகளும் என்னுடைய செயல்களும் உம்மை போல, உம்முடைய வார்த்தையைப் போல இருக்க வேண்டும். ஒரு தூய்மையான எண்ணம் என்னிலே எழ வேண்டும். என்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் பிறருக்கு அமைதியை கொடுக்கக்கூடிய, ஆறுதலை கொடுக்கக்கூடிய, சமாதானத்தை கொடுக்கக்கூடிய, விழுந்து கிடக்கின்ற மனிதத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளாக என்னுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் நம்மையே முழுமையாக ஒப்பு கொடுப்போம். அதுபோல என்னுடைய சிந்தனைகள் தீமையான சிந்தனைகளால் இல்லாமல் நன்மையான சிந்தனைகளை நான் சிந்திக்க, ஆண்டவரை பற்றி, அவருடைய வார்த்தைகளை பற்றி, அவருடைய கட்டளைகளை பற்றி அனுதினமும் நான் சிந்தித்து அதன் வழியில் நடக்கக்கூடிய ஒரு உண்மை சீடனாக, இயேசுவின் பிள்ளையாக நான் வாழ ஆண்டவரிடம் நம்மையே முழுமையாக ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளையிலே நாம் அவரை நோக்கி ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்தி வரும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தையை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலை வேளையிலே உம்முடைய வார்த்தை எப்படி பிறருக்கு ஒளி கூட்டக்கூடியதாக, வழிகாட்டக்கூடியதாக, பிறருக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக, பிறருக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்ததோ அதுபோல என்னுடைய வார்த்தைகளும் என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருடைய வார்த்தைகளும் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அனைவருடைய வார்த்தைகளும் பிறருக்கு நம்பிக்கை தரக்கூடிய, அன்பை தரக்கூடிய, அமைதியை, மன்னிப்பை தரக்கூடிய வார்த்தைகளாகவும் என்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் தூய்மையான எண்ணங்களாகவும் உமக்கு உகந்த எண்ணங்களாகவும் வார்த்தைகளாகவும் இருக்க இந்த காலை வேளையிலே என்னையும் எங்களுடைய குடும்பங்களையும் நீரை நிறைவாக ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.